சிவாய நம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருவண்ணாமலையில் நடந்த ஆறாவது சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் சித்தப் பெருமக்கள் உரைத்த வாக்குகளின் தொகுப்பு இது. வாருங்கள், வாக்கின் உரைக்குள் செல்வோம். இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளைப் பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தைப் பணிந்து பதிவினை வெளியிடுகின்றோம்.
சித்தர்களின் இந்த தெய்வீக செய்தியை கேட்க வந்திருக்கும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆன்மாக்கள்.
நிச்சயம். மாமுனிவர் அகத்தியர் சித்தன் அருள் ஆதாரம் மூலமா கொடுக்கிற இந்த ஞானத்தால உங்க வாழ்வில நல்லதே நடக்கும்.
இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை பார்க்க போறோம். அதாவது நாம ஏன் இறைவனை வணங்குறோம், அதுவும் பஞ்சபூத ஸ்தலங்களோட அந்த பிரபஞ்ச ரகசியம் என்னன்னு பார்க்க போறோம்.
ஆமா, இந்த உண்மைகளை தெரிஞ்சுக்கிறது மனித பிறவியோட முழு பயனையும் அடைய உதவும்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
சரி வாங்க, இந்த விஷயத்தோட ஆழத்துக்கு போவோம். இதோட மைய கருத்து என்னன்னா, சிவபெருமான் ஒரு அழிக்கும் கடவுள் மட்டும் இல்ல.
அவர் இந்த உலகத்தை காக்கிற ஒரு மாபெரும் பாதுகாவலர்.
ரொம்ப சுபாசிவா இருக்கு. அப்போ அந்த ஐந்து பெரிய ஆபத்துகள் என்ன? அதிலிருந்து ஈசன் நம்மளை எப்படி காப்பாத்துறாரு? முதல்ல திருவண்ணாமலை, அது அக்னிஸ்தலம்.
உம் இங்கதான் விஷயமே இருக்கு. திருவண்ணாமலை வந்து பூமிக்கு அடியில இருக்கிற அந்த நெருப்பு குழம்போட மூலாதாரம்னு ஆதாரம் சொல்லுது.
ஓஹோ, எரிமலையோட ஒய்யமா?
ஆமா, சிவபெருமான் தன் திருவடிய அங்க ஊன்றி அழுத்தி வச்சிருக்கறனால தான் அந்த நெருப்பு வெளிய பீறிட்டு வராம பூமி பாதுகாப்பா இருக்கு.
அப்படியா? அடுத்தது திருவானைக்காவல், நீர்ஸ்தலம். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கல்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே.
கரெக்ட். அதோட உண்மையான அர்த்தம் இங்க தான் புரியுது. ஈசன் திருவண்ணாமலையில ஒரு காலால் நெருப்பையும் திருவானைக்காவல்ல இன்னொரு காலால் நீரையும் சமநிலைப்படுத்துறார்.
சரி சரி.
அதனாலதான் அந்த இடத்துக்கு துரு பிளஸ் ஆணை பிளஸ் கான்னு பேரு. அதாவது நீரை பூமிக்கு கீழே இருக்க சொல்லி ஈசன் ஆணையிட்ட இடம்.
ஓ, அந்த பேர்லயே காரணத்தை வச்சிருக்கிறாங்க. அருமை. அடுத்து மூன்றாவது காளஹஸ்தி, வாயுஸ்தலம். இது விஷவாயுக்களிலிருந்து நம்மை காக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அது மட்டும் இல்ல, இங்கதான் அந்த ஆதாரம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது.
என்ன அது?
எதிர்காலத்துல பேரழிவு வந்து வைரஸ்களால ஏற்படும்னு அந்த ஆதாரம் குறிப்பிடுது.
என்னது, வைரஸ்களா? இது ரொம்ப நவீனமா இருக்கே.
ஆமா, காளஹஸ்தியில ஈசன் தன் திருவடியை ஊன்றி அந்த நுண்கிருமிகள் பூமியிலிருந்து கிளம்பி பரவாம தடுத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லப்படுது.
நம்பவே முடியல. அடுத்து நாலாவது ஸ்தலம் காஞ்சிபுரம், மண் ஸ்தலம்.
இங்க ஏகாம்பரநாதர் கடல் நீரை நிலப்பரப்பை அழிக்காம காத்துட்டு வர்றாரு.
கடல் நீர்லிருந்துமா?
ஆமா, அவர் மட்டும் தன் திருவடிய அங்கிருந்து எடுத்துட்டா கடல் நீர் காஞ்சிபுரம் வரைக்கும் புகுந்துடும்னு அந்த ஆதாரம் விளக்குது.
அப்போ ஒவ்வொரு ஸ்தலமும் ஒரு குறிப்பிட்ட பாதுகாப்பு பணியை செய்யுது.
இறுதியா சிதம்பரம், ஆகாயஸ்தலம். இங்க நடராஜ பெருமானோட திருக்கோலம்.
ஆமா, இதுதான் எல்லாத்தையும் விட பிரம்மாண்டமானது. விண்ணிலிருந்து கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் பூமி மேல விழ காத்துக்கிட்டு இருக்கு.
நிஜமாவா?
நடராஜ பெருமான் ஆகாயத்தை நோக்கிய ஒரு காலை தூக்கி இன்னொரு காலால ஆகாய சக்திய அழுத்தி அதெல்லாம் பூமியில விழாம தடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆஹா, அந்த நடனமே ஒரு பிரபஞ்ச பாதுகாப்பு நடவடிக்கை.
அதேதான். இந்த ரகசியம் நமசிவாய மந்திரத்தோட தொடர்புடையதுன்னு ஆதாரம் சொல்லுது.
சரி, இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்? முக்கியமான விஷயங்கள் என்ன?
மூணு முக்கிய விஷயங்கள். ஒன்னு, இந்த மாதிரி தெய்வீக உண்மைகளை தெரிஞ்சுக்கிறது தான் மனித பிறவியோட நோக்கம்.
சரி.
ரெண்டாவது, நாம ஏன் ஒரு தெய்வத்தை வணங்குறோம்னு காரணத்தை அறிஞ்சு வணங்கும் போதுதான் முழுமையான வெற்றி கிடைக்கும்.
புரியுது. மூன்றாவது?
சிவபெருமான் இந்த பிரபஞ்ச சமநிலைய பாதுகாக்கிற ஒரு மாபெரும் பாதுகாவலர். இந்த உண்மைகளை புரிஞ்சுக்கிட்டு வணங்குறவங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
சிவபெருமானோட திருவடிகளே இவ்ளோ பெரிய பிரபஞ்ச பணிகளை செய்யுதுன்னா, இந்த புனித தலங்கள்ல உண்மையான புரிதலோட நாம செய்யற பிரார்த்தனைகளுக்கும் செயல்களுக்கும் எவ்வளவு சக்தி இருக்கும்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
நிச்சயமா. அதனால இந்த தெய்வீக செய்திய உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பகிருங்க.
ஆமா, இது எல்லோருக்கும் போய் சேர வேண்டிய ஞானம்.
வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக ஊடகங்கள்லயும் பரப்புங்க. இதுக்கு காப்புரிமை எல்லாம் கிடையாது. இத நீங்க பகிர்றது மனித குலத்துக்கு வழிகாட்டுற ஒரு முதல் தர உயர் புண்ணியம்.
சித்தர்களின் இந்த ஞானச் செய்தியை பொறுமையா கேட்ட உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.